அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் முறையே கரி, சலா, லாங், கண், கனி, இக், கீரை. முழு விடையாக கரிசலாங்கண்ணி கீரை என்பது சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய pazhamozhi: சுட்ட சட்டி சுவை அறியாது. சட்டியில் சமைக்க அதனை பொறுமையாக சூடேற்றி பின் ஒவ்வொன்றாக போட்டு சமையல் செய்வார்கள். அப்போதுதான் உணவு சுவையாக இருக்கும். மிக அதிகமாக சூடேற்றிய சட்டியில் போடும் பொருட்கள் ஒரு கணத்தில் தீந்துவிடும். அதுபோல மிக அதிகமாக தீய குணங்களை கொண்டவர்கள் நாம் எவ்வளவு நல்லது செய்தாலும் சொன்னாலும் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாறாக தீயதைத்தான் செய்வார்கள். அதையே சுட்ட சட்டி சுவை அறியாது என்றனர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக தகவல். நெல்லியின் சிறப்பு. நெல்லி இலையால் அர்ச்சனை செய்து நெல்லிக்காயை படைப்பது மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது. நெல்லி மரம் உள்ள வீட்டில் பூத பிரேத ஏவல் சூனியம் ஆகியவை நெருங்காது. ஏகாதசியில் நெல்லி ஊறிய நீரில் நீராடி துவாதசியில் நெல்லிக்காய் உண்பவர்கள் கங்கையில் நீராடிய பலனையும் காசியில் வாசம் செய்த பலனையும் பெறுகின்றனர். நெல்லி உள்ள இடத்தில் திருமால் திருமகளுடன் தங்குகிறார். இன்றைய விடுகதை. 14 எழுத்துக்கள் கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். ஒரு சிறு தானியம் 5வது, 6வது மற்றும் 13வது எழுத்து சேர்ந்தால் வரும். பக்ரா அணையோடு தொடர்புடைய மற்றொரு அணை 8வது, 2 மற்றும் 3வது, 9வது எழுத்து சேர்ந்தால் வரும். Welcome என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கம் 8வது, 9 மற்றும் 10வது, 11வது, 7வது எழுத்து சேர்ந்தால் வரும். வீரர்களின் கையில் கேடயமும் டேஸும் இருக்கும். 12வது எழுத்து 4வது எழுத்து சேர்ந்தால் வரும். வீட்டின் நுழைவாயிலில் இருக்கும் அமைப்பின் பெயர் கடைசி எழுத்து முதல் மற்றும் 7வது எழுத்தோடு சேர்ந்தால் வரும். முழு விடை என்ன கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.